ஸ்ரீமதே ராமானுஜாயா. ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாயா. நீலாதுங்கஸ்தனகிரீதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரः சித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன இது என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம்போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். திருப்பாவையின் முதல் பாசுரமான இந்த பாட்டிலே பாவை நோன்பு யாருக்காக, யாரை முன்னிட்டு, யார் கடைபிடிக்க வேண்டும் என்பதை வெளியிடுகிறார் ஆண்டாள் நாச்சியார். செல்வம் நிறைந்துள்ள திருவாய்ப்பாடியில் இறைவனுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய பெரும் செல்வத்தை பெற்ற இளைய பருவத்தை உடைய பெண்களே, அழகான ஆபரணங்களை அணிந்தவர்களே, மாதங்களில் சிறந்த இந்த மார்கழி மாதத்தில் முழு நிலவு திகழும் நல்ல நாளாக இன்று நமக்கு வாய்த்திருக்கின்றது. கூர்மையான வேலாயுதம் கொண்டு கண்ணனாகிய குழந்தைக்கு தீங்கு செய்வதற்காக வரும் அரக்கர் மீது சீறி அவர்களை அழிக்கும் கொடுந்தொழிலை புரிபவனான நந்தகோபனுக்கு பிள்ளையாகப் பிறந்தவனும், அழகு நிறைந்த கண்களை உடைய யசோதை பிராட்டிக்கு சிங்கைக்குட்டியைப் போன்று திகழ்பவனும், கருமையான மேகக்கூட்டம் போலே திரண்ட மேனி அழகு பெற்றவனும், செந்தாமரை பூ போன்ற திருக்கண்களையும் சூரிய சந்திரர்களைப் போன்ற திருமுகத்தையும் உடையவனான அவனே ஸ்ரீமன் நாராயணன். அந்த நாராயணனே நமக்கு கைங்கரியம் எனும் பறையை கொடுக்கும் நிலையில் நின்றான். அவனாலே நாம் பேறு பெற்றோம் என்ற சிறப்பை கொடுக்கும்படியாக நிற்கின்றான். எனவே இந்த உலகத்தினர் கொண்டாடும்படியாக இந்த நோன்பிலே ஊன்றி நீராட விருப்பம் கொண்டவர்களாக திகழும் பெண்களே, வாருங்கள் வாருங்கள் என்று ஆண்டாள் தம் தோழியரை துயிலெழுப்பி நோன்பு நோற்க அழைக்கின்றாள்.
இதன் மூலம் ஸ்ரீமன் நாராயணனே கண்ணனாக அவதரித்தான், அவனே நாம் வேண்டும் பேற்றினை அளிக்க வல்லான் என்று கூறி உலகத்தார் மெச்ச உடன் வருமாறு நோன்பு நோற்க தோழியரை அழைக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார்.